தலைவரே, இந்த மேம்பாலம் கட்டுறதுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு 195 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கீங்களாமே. ஆமாண்டா. தலைவரே, நேஷனல் ஹைவே போடுறதுக்கு கூட ஒரு கிலோமீட்டருக்கு இவ்வளவு செலவாகாதுன்னு சொல்றாங்களே. தேர்தல் வருதுன்னு நம்ம மக்களுக்கு நல்லது பண்றோமா? <laughs> தேர்தல் வந்தா மட்டும் மக்களுக்கு நல்லது பண்ணிடுவோமா? அப்ப இல்லையா? எப்பவுமே இல்லடா. நமக்கு கமிஷன் தான் முக்கியம். மேம்பால செலவு பாதி தான், மீதி எல்லாம் கமிஷன் தான். இன்னும் 6 மாசம் தானே இருக்கு, எப்படி எல்லாத்தையும் எடுக்கிறது? பார்த்து தலைவரே, திருவண்ணாமலையில நீங்க 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு பாலம் போட்டு மழையில அடிச்சுக்கிட்டு வந்து மிதந்தது இல்ல, அந்த மாதிரி மிதக்க போகுது. அப்படின்னா திருப்பி அதுக்கு ஒரு கமிஷனை போட வேண்டியதுதான். தேனாம்பேட்டை டு சைதாப்பேட்டை போடு பாக்கெட்ல ரூபா நோட்டை. <laughs> திருட்டு திமுக பசங்களா, மக்கள் பணத்தை எல்லாம் நாசம் பண்றீங்களாடா.
உன் பையாக்கும் உனக்கும் பாய் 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 பாயா.